நமது திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு மாவட்டந்தோறும் நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற கூட்டங்களில் பங்கெடுத்து லட்சக்கணக்கான பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை நான் வழங்கிக் கொண்டு வருகிறேன் இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஆண்டின் முதல் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை தென் மாவட்டங்களான இந்த தூத்துக்குடி திருநெல்வேலியில் இருந்து தொடங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதில் இன்னும் சிறப்பு என்னன்னா இது என்னுடைய அருமை தங்கை கனிமொழி அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த மாவட்டம் நாடாளுமன்றத்தில் கர்ஜன மொழியாக செயல்பட்டு தமிழ்நாட்டோட உரிமைகளை பாதுகாப்பவர் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் குரல் கொடுப்பவர் அவர் தூத்துக்குடியில் மழை வெள்ள பாதிப்புன்னு தெரிஞ்சதும் உடனே இங்கே ஓடோடி வந்து மக்களை காப்பாற்றினதை பார்த்தோம் தங்கை கனிமொழி அவர்களை மாதிரியே தூத்துக்குடி மாவட்டத்தோட பெண் சிங்கமாக விளங்கும் கீதாஜீவன் அவர்களும் அமைச்சராகவும் செயல்வீரராகவும் இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் மக்களோட மக்களாக இருந்து மக்களை காப்பாற்றினாங்க மாண்புமிகு அமைச்சர் கேரு கே என் நேரு உள்ளிட்ட பல அமைச்சர்களையும் இங்கு அனுப்பி வச்சேன் நானும் உடனடியாக இங்கே வந்தது மட்டுமல்ல இந்த மீட்புப் பணிகள் முடியும் வர அமைச்சர்களிடமும் அதிகாரிகளிடமும் தங்கை கனிமொழி உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளிடமும் தொடர்ந்து தொலைபேசியில் தேவையான அனைத்து நிவாரணப் பணிகளை உத்தரவிட்டு கொண்டு அந்த பணிகளை கண்காணித்து கொண்டிருந்தேன் நெல்லை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சரான தங்கம் தென்னரசு அவர்களும் இங்கேயே இருந்தார் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலவர்களும் ரெண்டு வாரங்கள் தங்கி உடைஞ்சு போயிருந்த பாலத்தை எல்லாம் சரி தான் திரும்பினார் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களும் ஒரு வார காலம் இங்கேயே பணியாற்றினார் இப்படி உடனே மேற்கொள்ளப்பட்ட மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளால் தான் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் அடிப்படை வசதிகள் விரைவா சரி செய்யப்பட்டுச்சு பாதிக்கப்பட்ட மக்களும் இயல்பு வாழ்க்கைக்கு திருமணாங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் குளங்கள் மற்றும் வாய்க்கால்களில் இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்களில் ஏற்பட்ட உடைப்புகள் அறுபத்தாறு கோடியே அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் தற்காலிக சீரமைப்பு பணிகள் மூலம் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சரி செய்ய போயிட்டுச்சு மேலும் இந்த உடைப்புகளை நிரந்தரமாக சரி செய்ய நூற்றி நாற்பத்தைந்து கோடியே ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு இதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்திலையும் எண்ணூற்றி ரெண்டு இடங்களில் ஏற்பட்ட உடைப்புகள் இருபத்தேழு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் போர்க்கால அடிப்படையில் கட்டமாக உடனடியாக சரி செய்யப்பட்டுச்சு நிரந்தரமாக சரி செய்ய பதினைந்து கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கு இதையெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன்னா நாங்கள் எப்போவும் உங்களோடு இருப்பவங்க நலத்திட்ட உதவிகளையும் நிவாரண உதவிகளையும் வழங்குறத கடமையாக அதை ஏற்றுக்கொண்டு அதோடு விடாது உங்களுடைய வாழ்க்கை மேம்படணும் உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல சம்பளத்தோடு நல்ல கம்பெனிகளில் வேலை கிடைக்கணும் அந்த நோக்கத்தோட பல பெரிய நிறுவனங்களை இந்த பகுதிகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ கூட இங்கே இருக்கிற சில்லானத்தான் கிராமத்தில் நாலாயிரம் கோடி முதலீட்டில் வின் பாஸ்ட் என்ற மிகப்பெரிய கார் உற்பத்தி செய்கிற நிறுவனத்துக்கு அடிக்கல் நாட்டி விட்டு தான் இங்கே நாங்கள்லாம் வந்திருக்கிறோம் இந்த கம்பெனி தூத்துக்குடியில் மொத்தம் பதினாலாயிரம் கோடி முதலீடு செய்யறதுக்கு அது மட்டுமில்ல திருநெல்வேலியில் இருக்கிற கங்கை சிப்காட் சிப்காட் வளாகத்தில் டாடா பவர் நிறுவனம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் முதலீட்டில் தொழிற்சாலை அமைச்சிருக்கு இதனால அந்த பகுதியை சார்ந்த ஆயிரத்தி எண்ணூறு பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்க சிறு தொழில் நிறுவனங்கள் தங்களுடைய வணிகத்தை மீண்டும் புதுப்பிக்கும் பொருட்டு தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் மூலமாக கடன் வழங்கப்படும் நான் ஏற்கனவே அறிவித்தபடி ஆறு விழுக்காடு சிறப்பு சலுகை வட்டி விகிதத்தில் இந்த ரெண்டு மாவட்டத்திலையும் அறுநூற்றி எழுபது குறுசிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு பதினெட்டு கோடி ரூபாய் கடனுதவி உதவி வழங்கப்பட்டிருக்கிறது இதனால் இந்த மாவட்டங்களை சார்ந்த உப்பு உற்பத்தியாளர்கள் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு சிறு தொழில் செய்போர் பயனடைஞ்சிருக்காங்க இது எல்லாத்தையுமே ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட கொடுக்கிறதுக்கு அதுதான் முக்கியம் ஒன்றிய அரசு ஒரு கூட கொடுக்காத போதும் யாரு கொடுத்ததுன்னா இந்த ஸ்டாலின் உங்களுக்காக கொடுத்தது இந்த அரசு உங்களுக்காக கொடுத்தது இந்த அளவுக்கு அளப்புரிய நலத்திட்டங்களை நம்ம அரசு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்களுடைய நலன் கருதி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் மற்றும் சில அறிவிப்புகளை வெளியிடுறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் முதல்ல தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வளாத்தி குளவட்டம் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் வேம்பாறு பனைப் பொருட்கள் குறுங்குழுமம் அமைக்கப்படும் கோவில்பட்டி பகுதியில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவில்பட்டி கடலமிட்டாய் குறுங்குழுமம் அமைக்கப்படும் இந்த குழுமத்துக்கான பொது வசதி மையத்தில் மூலப்பொருட்களை தரம் பிரிக்கும் வசதி தானியாங்கி பேக்கிங் கூடங்கள் மற்றும் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கான கண்காட்சி கூடம் ஆகியவை அமைக்கப்படும் தூத்துக்குடியில் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் ஐம்பதாயிரம் சதுரடியில் வர்த்தக வசதிகள் மையம் சுமார் இருபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும் மீனவ கிராமங்களில் தூண்டில் விளைவுகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அதிக கனமழையால் பெரிய பாதிப்பு அடைந்திருக்கக்கூடிய மாஞ்சோலை சாலை ஐந்து கோடியே நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்படும் திருநெல்வேலி மாநகருக்கான மேற்கு புறவழிச்சாலை பணிகளுக்கான திட்ட அறிக்கை அரசோட ஆய்வில் இருக்கு விரைவில் இதுக்கான நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் தமிழ்நாடு அரசு மாநில நிதியிலிருந்து செஞ்சு தரப்படுது ரெண்டு மாபெரும் ஏற்க பேரிடர் கடந்த மாசம் டிசம்பர் மாசம் சந்திச்சோம் இதனால ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய ஒன்றிய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் நிதியை நாம் கேட்டோம் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரலங்கிறது மட்டும் இல்லை தேர்தல் வரப்போகுத வாக்கு கேட்டு தமிழ்நாட்டு மக்களை சந்திக்கணுங்கிற பயம் கூட கொஞ்சம் கூட இல்லாம ஒன்றிய அரசும் நிதியமைச்சரும் பாராமுகமாக இருக்காங்க நாம் இதை கேட்ட என்ன சொல்றாங்க உங்க கிட்ட சாது இருந்தா நீங்க சாதிச்சுக்கலாமே ரொம்ப ஆணவமா அவர் பேட்டியளிக்கிறார் வகிக்கிற பதவிக்கு அழகல்ல இந்தியாவோட மாநிலமா தமிழ்நாட்டை மாற்றி காட்டி இருக்கிறோம் உலக புகழ்பெற்ற நிறுவனங்கள் பலவும் தொழில் நிறுவனங்களை தொடங்குறதுக்கு தமிழ்நாட்டை நோக்கி வராங்க என்ன காரணம் எங்களுடைய வளர்ச்சியை தானே வராங்க தமிழ்நாடு எல்லா துறைகளையும் முதலெடுத்து நோக்கி முன்னேறிட்டு இருக்கும் அதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசுடைய சாமர்த்தியம் தானே ஒன்றிய பாஜக அரசோட இடைக்கால தடைகளையும் தாண்டித்தான் இந்த வெற்றியை பெற்று வரும் எத்தகைய இடர் வந்தாலும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்காம மக்கள் பணியாற்றும் ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உங்களுக்காக களத்தில் இருக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி உங்கள் குடும்பங்களில் ஒருவனா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றும் இருப்பேன் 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 நன்றி வணக்கம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்